ஒரு பேராசிரியர் ஒரு கிளாஸ் தண்ணீரை வைத்து தன் மாணவர்களிடம், இந்த கண்ணாடி எவ்வளவு கனமானதென்று நினைக்கிறீர்கள் என்று கேட்டார். சில மாணவர்கள் பதில் சொல்ல தங்கள் கைகளை உயர்த்தினர். சில அவுன்ஸ் முதல் சில பவுண்டுகள் வரை என்றனர். பேராசிரியர் ஒரு மாணவியிடம் ஒரு கிளாஸ் தண்ணீரை தூக்கச் சொன்னார். பேராசிரியர் அவளிடம் கை வலிக்கிறதா என்று கேட்டார். எடை குறைவாக இருப்பதால் வலி இல்லை என்று கூறினாள். சிறிது நேரம் கழித்து பேராசிரியர் அதே கேள்வியை கேட்டார். அவளுடைய கைகள் வலிக்கிறதா என்று. அவள் கைகள் இப்போது வலிக்க ஆரம்பித்தன என்று கூறினாள். பேராசிரியர் சிரித்துக்கொண்டே, எடை முக்கியமில்லை, எவ்வளவு நேரம் வைத்திருக்கிறீர்கள் என்பதுதான் முக்கியம். நான் அதை ஒரு நிமிடம் வைத்திருந்தால் நான் குறைந்த வலியை உணர்கிறேன். நான் ஒரு மணி நேரம் வைத்திருந்தால் கை வலிக்க ஆரம்பிக்கும். நான் ஒரு நாள் முழுவதும் வைத்திருந்தால் அது தாங்க முடியாததாகிவிடும். ஆனால் எடை மாறவில்லை. அவர் மேலும் கூறினார், மன அழுத்தம் அதே வழியில் செயல்படுகிறது. உங்கள் பிரச்சினைகளில் தொடர்ந்து கவனம் செலுத்துவது அவற்றை கனமாக்கும். நீங்கள் அவற்றிலிருந்து ஓய்வு கொடுத்தால் நீங்கள் மிகவும் இலகுவாகவும் நிம்மதியாகவும் உணர்வீர்கள். அப்படியானால் சொல்லுங்கள், நீங்கள் உங்கள் மன அழுத்தத்தை அதிக நேரம் வைத்திருக்கிறீர்களா அல்லது கண்ணாடியை கீழே வைக்க நீங்கள் தயாரா? கருத்துகளில் உங்கள் எண்ணங்களை பகிர்ந்து கொள்ளுங்கள்.